சூசனால் வெஸ்லிக்கு பத்தொன்பது பிள்ளைகள் இருந்தாங்க. ஒன்பது பிள்ளைகள் செத்து போயிட்டாங்க. பாஸ்டர் ஒய்ஃப் பாஸ்டர் ஒய்ஃபுக்கு பத்தொன்பது பிள்ளைகளில் ஒன்பது செத்து போயிடுச்சு. பத்து பிள்ளைகள் இருக்காங்க. ஏழ்மை, தரித்திரம். பத்தொன்பது பிள்ளை பெற்றா எப்படி இருக்கும்? அந்த காலத்தில் அப்படி தான் பெற்றிருக்காங்க. நம்ம தரித்திரம். பாஸ்டர் ஜெயிலில் கொண்டு போயிட்டாங்க, ஊழியக்காரர் ஜெயிலில். எதுக்கு? கடன். கடன் கட்ட முடியாதனால கடன்காரன் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே போயிட்டார், ஜெயில் போயிட்டார். இப்போ பத்து பிள்ளைகளை வளர்க்கணும். சூசனால் வேலைக்கு போனார். வேலை செஞ்சுட்டு பத்து பிள்ளைகளை வளர்க்கணும். பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு காசு கிடையாது. யூனிஃபார்ம் வாங்கணும், நோட்டு வாங்கணும், புக்கு வாங்கணும், எல்லாம் வாங்கணும். பத்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா இவ்வளோ திண்டாட்டம். அதுவே பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துச்சு. ஆனாலும் தினமும் ரெண்டு மணி நேரம் தேவனுக்கு கொடுக்க தவறவில்லையா. ஒரு நாள் விடாமல். நிறைய ரூமும் கிடையாது, சின்ன வீடு தானே. ஒரு பெட்ஷீட், அந்த பெட்ஷீட் இதெல்லாம் விரிச்சிருக்கோம். மீதி பெட்ஷீட்டை எடுத்து மூடிடும் தலை. நான் ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே வந்துட்டேன், என்ன தொந்தரவு வேணாம். அம்மா பெட்ஷீட்டை மூடிட்டா பிள்ளைகள் டிஸ்டர்ப் பண்ணாது. அம்மா ஜெபம் பண்ணுறாங்க, பத்தும் அங்கங்கே கிடக்கும், விளையாடும், படிக்கும். அம்மாவை தொந்தரவு பண்ணாது. வேலைக்கு போய் பத்து பிள்ளையை வளர்த்து பத்து பிள்ளைகளுக்கும் டீச்சராக இருந்து ரெண்டு மணி நேரம் தினமும் அந்த அம்மாவால் ஜெபிக்க முடிந்தது. இதை அவளுடைய பிள்ளைகள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். வெஸ்லி கவனிச்சுட்டே இருந்தார், ஜான் வெஸ்லி. அந்த ஜெப ஒழுங்கை அவர் கடைபிடி. தினமும் நாலு மணிக்கு இருந்துச்சு ஏழு மணி வரைக்கும் மூணு மணி நேரம் தினமும் ஜெபிக்கிற பழக்கத்தை அவர் வச்சிருந்தார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கு இருந்தது அவர்களுக்கு. அவர் அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கையை, ஆதி திருச்சபையோட வாழ்க்கையை ஆராய்ந்த போது அதை ஒன்று பார்த்தாரா? அப்போஸ்தலர்கள் வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசித்து ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஆதி திருச்சபை, எருசலேம் சபை புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஜெபத்தில் இருந்திருக்கிறாங்க, சாப்பிடாம உபவாச ஜெபம். இதை பார்த்ததுனால அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த உபவாச ஜெபத்தை அபியாசப்படுத்தினார். சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தேசத்துக்காக திருச்சபைக்காக உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பித்தார். அந்த தேசம் இங்கிலாந்து. வெஸ்லி நாட்களிலே குடிகாரர்களால், வேசித்தனக்காரர்களால், ஓரின சேர்க்கையாளர்களால் நிறைந்திருந்த தேசம். எல்லா ஒழுக்கக்கேடுகளும் மலிந்திருந்த, அக்கிரமத்தால் நிறைந்திருந்த, எல்லாம் டான்ஸு, ஆபாச டான்ஸு, குடிவெறி, இப்படி இருந்த காலத்தில் இந்த ஒரு குடும்பம் ஜெப ஒழுங்குக்குள் வந்தது. தங்கள் வாழ்க்கையிலே ஒழுக்கத்தை அவர்கள் கடைபிடித்தார்கள், ஆவிக்குரிய ஒழுக்கத்தை கடைபிடித்தார்கள் வெஸ்லியும் அவருடைய சகோதரர்களும். அதனால அன்றைக்கு ஒருவர் சொன்னார், இங்கிலாந்து நாட்டின் சட்டம், இங்கிலாந்து நாட்டின் பள்ளிக்கூட பாட புத்தகங்கள், சண்டே ஸ்கூல் சிலபஸ் ஜெயில் நிர்வாகம் எல்லாம் ஜான் வெஸ்லி என்கிற ஒரு மனிதன் மூலம் திட்டம் பண்ணப்பட்டது. இவர் இவரை வச்சு தான், இவர் தான் அதனோட எல்லா சட்ட திட்டங்கள் எல்லாமே இவருடைய போதனையின் அடிப்படையில் மீண்டும் சீர்திருத்தப்பட்டு இங்கிலாந்து தப்பியது. வரலாற்று ஆசிரியர் எழுதுறாங்கல்ல, ஜோசப் ஜான் வெஸ்லி அவருடைய சகோதரனும் ஊழியம் செய்யலைன்னா பிரெஞ்சு புரட்சிக்கு ஒத்த ஒரு புரட்சி வந்து இங்கிலாந்து அழிஞ்சிருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி அழியாதபடிக்கு அதை தூக்கி எடுத்ததுக்கு ஒரு ஆவிக்குரிய ஒழுக்கமுள்ள ஜான் வெஸ்லி அந்த குடும்பம். ஒரு முறை அவர் வயசான காலத்தில் அவருக்கு விருந்து கூட கொடுக்க கூப்பிட்டாங்களாம். இன்னைக்கு உங்களுக்கு விருந்து வாங்க. ஜான் வெஸ்லி போயிருக்கிறார். பெரிய செல்வந்தர், எல்லாம் விதவிதமான உணவு, உலகத்தில் என்னெல்லாம் இருக்குமோ எல்லாம் வச்சுருந்த மாதிரி அவ்வளோ இருக்குது. ஜான் வெஸ்லியை கனம் பண்ணி, ஏன்னா அவர் தானே தேசத்திலே ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தவர். அநேக தேசங்களில் ஒரு பெரிய சீர்திருத்தம் வருவதற்கு ஜான் வெஸ்லி தான் முக்கிய காரணமாக. அவருக்கு கனம் பண்ண விருந்து, அவர் அதில் ஒரே ஒரு ரொட்டியும் ஒரு டீயும் எடுத்தாரா, வேற ஒன்றும் எடுக்கலை. விருந்து கொடுத்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஐயா இவ்வளோ உங்களுக்கு தான் ஐயா, சாப்பிடுங்க. அவர் சொன்னாரா, சாரி எனக்கு இன்னொரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, அதனால் வேண்டாம் அப்படின்னாரா. அவங்களுக்கு ஆச்சு, ஐயா ராத்திரி இந்த நேரத்துக்கு அப்புறம் இன்னொரு அப்பாயின்மெண்ட்டா, இதுக்கப்புறமும் நீங்கள் யார்கிட்ட போய் பார்க்க போகிறீங்க, யாருக்கு அப்பாயின்மெண்ட்? இல்லை இல்லை ராத்திரி இல்லை, ஒரே காலம் நாலு மணிக்கு. நாலு மணிக்கு என் தேவனோடு எனக்கு ஒரு சந்திப்பு இருக்கிறது. ஐம்பது வருடங்களாக ஒரு நாளும் நான் தவற விட்டதில்லை. என் தேவனை நான் அதிகாலை நான்கு மணிக்கு தினமும் சந்திப்பேன். நான் அதிகமாக சாப்பிட்டா என்னால் எழும்ப முடியாதுன்னு சொன்னார். அதிகமாக சாப்பிட்டா என்னால் எழும்ப முடியாது. எண்பது வயதிலேயும் அதிகாலை நான்கு மணிக்கு ஆண்டவரை சந்தித்த அந்த ஒழுங்கு, ஜெப ஒழுங்கு உள்ள மனிதன் தான் தேசங்களை அசைத்தான்.